ஹரே கிருஷ்ணா. அன்பான பக்தர்களே, நாம் இன்று ஸ்ரீல பிரபுபாதருடைய வியாச பூஜை தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். ஸ்ரீல பிரபுபாதர் மிக முக்கியமானவர், தனித்தன்மை வாய்ந்தவர். அவராலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உலகம் முழுவதும் புகழப்படுகின்றார் என்பதில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. அப்படியாப்பட்ட மிகச்சிறந்த ஆச்சாரியரை நாம் ஒரு விழாவினில் ஒரு அங்கமாக கொண்டாடுவதை விட ஒரு விழாவாக கொண்டாடுவதே மிகச்சிறந்த பெருமையாகும். அதனால் இன்றைய நாள் அவருடைய வியாச பூஜை தினத்தை நாம் அனுசரிக்கின்றோம். இன்று ஸ்ரீல பிரபுபாதருக்கு மிகச்சிறந்த முறையில் அபிஷேகம், அலங்காரம், புஷ்பாபிஷேகம் எல்லாம் இருக்கின்றது. பக்தர்கள் தவறாது கலந்து கொண்டு யாருக்கெல்லாம் கிருஷ்ண பக்தி தன்னுடைய இருதயத்தில் முழுமையாக ஊன்ற வேண்டுமோ, வைராக்கியம் பெருகி விராகம் வளர்ந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவடியை அடைவதற்கான வழியில் வேகமாக செல்வதற்கு ஸ்ரீல பிரபுபாதரனுடைய கருணையை பெற இன்று அனைவரும் வாருங்கள். ஹரே கிருஷ்ணா.